Assalamualaikum. நான் உங்கள் Shifa_Cookingலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, அரிசி மாவை வச்சு ஒரு புதுவிதமான டிஃபன் ரெசிபி தான். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இங்கே ஒரு பவுலில் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவு வந்து வறுத்த அரிசி மாவு. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நல்லா ஒரு கொதிக்கிற தண்ணியை வச்சு இந்த மாவை பிணைஞ்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா, மாவெல்லாம் பிணைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், தொட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, கையில் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்ச நேரம் மாவு ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய உருண்டையாக மாவை எடுத்து, நான் எண்ணெய் பாக்கெட்டோட கவர் இருக்கு இல்லையா, அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கவரில் இப்போ இந்த ரொட்டியை நம்ம தட்டிக்கிடலாம். இந்த மாவை வச்சுட்டு கையிலையும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க.
இப்போ இந்த எண்ணெயோடு வச்சு தட்டுங்க. ரொம்ப மெல்லிசாக தட்ட வேணாம், எடுக்கும் போதே உடஞ்சிரும். ரொம்ப கனமாகவும் இல்லாமல் கொஞ்சம் நடுத்தரமாக தட்டிக்கோங்க. தட்டி முடிச்சிட்டேன். இப்போ நான் பேன் ரெடியாக காய வச்சுருக்கேன். இப்போ நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கை மேலே போட்டு அப்படியே இந்த கவரை எடுத்தோம்னா அழகாக வந்துடும். இப்போ இந்த ரொட்டியை பேனில் போட்டுக்கிறேன். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லா ஒரு பக்கம் வெந்து வரட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போடுறேன். இப்போ அந்த பக்கமும் நல்லா வெந்த உடனே ரொட்டியை எடுத்துருங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான breakfast recipe. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.